இந்த வாரம் நமக்கு வருஷத்தின் கடைசி மாதத்தின் முதல் வாரமாகும். முஹர்ரமிலே தொடங்குகிறது இஸ்லாமிய ஆண்டு, துல்ஹஜ்ஜிலே முடிவடைகிறது. எல்லாம் வல்ல இறைவன் துல்ஹஜ் இந்த பிறை பிறக்கிற பத்து நாட்களையும் வருஷத்தில் அவனால் சிறப்பாக்கி வைக்கப்பட்ட மகத்தான நாட்களுக்குள் இறைவன் இந்த நாட்களை வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்புள்ள காலத்தில் இருந்தே நான்கு மாதங்கள் மிகவும் மகத்துவத்திற்குரியவை. நான்கு மாதங்கள் போர் விளக்கம் செய்யப்பட்டவை. அந்த மாதங்களில் போர் செய்ய மாட்டார்கள். அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்கு மிக அதிகமாக அவர்கள் தேர்வு செய்த அந்த நான்கு மாதங்களிலும் ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த நான்கிலும் சிறப்பு என்கிற ஒரு மகத்துவம் இப்போது நாம் அடைந்திருக்கின்ற அடைய இருக்கின்ற இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு உண்டு. போர் விலக்கு செய்யப்பட்ட மாதம், உலக முஸ்லிம்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகிற மாதம், உலக முஸ்லிம்கள் குர்பானியை நிறைவேற்றுகிற மாதம், உலக முஸ்லிம்கள் எல்லாம் தியாக சிந்தனைகளோடு எதிர்நோக்குகிற மாதம் என்றெல்லாம் ஏராளமான சிறப்புகள் நாம் இன்றைக்கு சந்திக்கிற இந்த மாதத்திற்கும் இதன் ஆரம்ப பத்து நாட்களுக்கும் உண்டு. நாம் அறிந்திருக்கலாம், முத்தான மூன்று பத்து நாட்கள் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வணக்க வழிபாடுகளுக்கென்று வழங்கி இருக்கிற பெரும் அருட்கொடை. ரமலானுடைய கடைசி பத்து, இப்போது நாம் அடைந்திருக்கிற துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து, அடுத்த மாதமான முஹர்ரம் முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து, இந்த மூன்று முத்தான பத்துக்கள். ரமலானுடைய அந்த கடைசி பத்து முடிகிற போது ஈதுல் ஃபித்ர் பெருநாளை அல்லாஹ் தந்திருக்கிறார். இந்த பத்து நாட்கள் முடிகிற போது பக்ரீத் என்கிற பெருநாளை தந்திருக்கிறார். முஹர்ரமினுடைய பத்து நாட்கள் முடிவடைகிற போது ஆஷூரா என்கிற திருநாளை தந்திருக்கிறார். வருஷத்தினுடைய மகத்தான மூன்று பெருநாட்கள் மிக அற்புதமாக இந்த பத்துகளுக்கு பின்னாலே வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பெருநாளை சந்திப்பதற்கு முன் நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியமான பத்து நாட்கள் இப்போது நாம் அடுத்து அடையவிருக்கிற பத்து நாட்கள். காலங்களில் சில காலத்தை சிலவற்றை மேம்படுத்துபவன் அவன், இடங்களில் சிலவற்றில் சிலவற்றை விட மேம்படுத்துபவன் அவன். எல்லா சிறப்புகளையும் சில பொருட்களுக்கு தருவதை தன் உரிமையாக வைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன் காலங்களில் ஜும்மாவை மேம்படுத்தினான், ரமலானை மேம்படுத்தினான். அந்த அடிப்படையில் இந்த பத்து நாளையும் மேம்படுத்தினான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சய்யிதுல் ஐயாமி யௌமுல் ஜும்ஆ, நாட்களுக்கெல்லாம் தலைவர் ஜும்ஆவுடைய நாள். திருக்குர்ஆன் இறக்குவதற்கு அவன் தேர்வு செய்த ரமதான் மாதம். இதுவெல்லாம் மாதங்களில் சில மாதம், வாரத்திலே சில நாட்கள், வருஷத்திலே சில இரவுகள் என்றெல்லாம் பல காலங்களை இறைவன் மேம்படுத்தி வைத்திருப்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதுபோலத்தான் உலகத்தில் சில இடங்கள், எல்லா இடங்களும் ஒன்று போல் அல்ல. அல் மசாஜிது ஸலாசா, அல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி என்று சில இடங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்களை விட, குறிப்பாக ஹஜ்ஜுக்கு போகிற போது ஒரு ஹாஜி அவன் புறப்பட்டு சென்றடைகின்ற அத்தனை இடங்களும் உலகத்தின் எல்லா இடங்களை விட பாக்கியத்திற்குரியவை அல்லவா? சிலவற்றை இறைவன் மேம்படுத்தி அப்படி வைக்கிறார். இவைகளெல்லாம் இஸ்லாமிய சின்னங்கள். குர்ஆன் சொல்லுகிறது, ஒமை யுஅஸிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யார் அல்லாஹ்வினுடைய புனித சின்னங்களுக்கு மதிப்பு தருவார்களோ அது உள்ளத்தின் தக்வாவை சார்ந்தது. யார் அல்லாஹ்வின் புனித சின்னங்களுக்கு கண்ணியப்படுத்துவார்களோ அது அல்லாஹ்வினிடத்திலே உள்ளத்தினுடைய தக்வாவை சார்ந்தது. ஷஆயிர் என்கிற அரபி வார்த்தைக்கு புனித சின்னங்கள் என்று பொருள். ஒரு அதிர்ஷ்டமாக அல்லது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடாக திருக்குர்ஆனில் புனித சின்னங்கள் என்று குறிக்கிற ஷஆயிர் என்கிற வார்த்தை ஐந்து இடங்களில் குர்ஆனிலே வருகிறது. ஐந்தும் ஹஜ்ஜினுடைய காட்சிகளுக்குள்ளேயே வருகிறது, ஐந்தும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய அமல்களுக்குள்ளேயே வருகிறது என்பதால் இந்த மாதம் ஷஆயிருல்லாவிலே சேர்ந்தது. அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட புனித சின்னங்களில் இந்த சின்னம். பாங்கு ஒரு இஸ்லாமிய சின்னம், ஹத்னா செய்தல் ஒரு இஸ்லாமிய சின்னம், தாடி ஒரு இஸ்லாமிய சின்னம், அமர்ந்து சிறுநீர் கழித்தல் ஒரு இஸ்லாமிய சின்னம், தினந்தோறும் தொழப்படுகிற ஐவேளை தொழுகை இஸ்லாமிய சின்னம், ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் வைக்கப்படுகிற நோன்பு இஸ்லாமிய சின்னம். அந்த அந்த வரிசையில் உலகம் சங்கமிக்கின்ற ஹஜ்ஜும் ஹஜ்ஜு சார்ந்த செயல்பாடுகளும் இஸ்லாமிய சின்னம். இந்த வரிசையில் புனிதமான நினைவு சின்னமாக போற்றி பாதுகாக்கப்படுகிற ஒரு பெரும் பாக்கியத்தை, பேற்றை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற இந்த துவக்கமான பத்து நாட்களுக்கென்று இறைவன் வழங்கி இருக்கிறார். இந்த பத்து நாட்களை குறித்து நபிமார்களிடத்திலேயும் நல்லோர்களிடத்திலேயும் என்னவெல்லாம் ஏற்பாடுகள் இருந்தது, சிறப்புகள் சொன்னார்கள் என்பதையெல்லாம் நாம் இந்த முதல் வாரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாஹில் சாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். அல்லாஹ்விடத்தில் இந்த நாட்களில், இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்களில் அமல் செய்வது போல் எந்த அமலும், சாலிஹான அமல் இப்போது செய்தால் வேறு எந்த அமலும் எப்போதும் சிறப்பிற்குரியதல்ல.